ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, மிளகு ரசம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு முக்கியமாக மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி, ஒன்று வந்து புளி கரைசல், துவரம்பருப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள், எண்ணெய், தேவையான அளவு உப்பு. ஃபஸ்ட்டு சீரகம், மிளகு, காஞ்ச மிளகா, துவரம்பயிறு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து நம்ம மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா எடுத்து வச்சிக்கினாச்சு. புளியை வந்து நான் வந்து ஊற வச்சுட்டேன். இதில் வந்து மஞ்சத்தூள் கலந்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏன் துவரம்பருப்பு சேர்க்கறோன்னா வந்து நல்லா வந்து நமக்கு ரசம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக வேணும், ஆனால் நிறைய வேணும்னா இந்த துவரம்பருப்பு வந்து சுவை நல்லாயிருக்கும் இதில் சேர்க்கும்போது. இந்த வந்து கலவையிலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளியை வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து இந்த புளிப்பு வந்து நமக்கு பத்தாது, அதனால் கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு புளியும் வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம மிளகாய் வந்து அரவிலே அரைச்சாச்சு. 2 மிளகாய் வச்சு அரைச்சிட்டேன். இது இல்லாமல் 2 மிளகாயும் போட்டிருக்கிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் ரசம். இது பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி வந்து தட்டி போட்டிருக்கிறேன். இதிலே வந்து எண்ணெய் வந்து காய வச்சு அதில் வந்து நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இந்த புளி கரைசலை எடுத்து ஊற்ற வேண்டியதான். இந்த புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதிலே சேர்த்தணும். நல்லா வந்து இருத்துக்கணும். அப்போ அந்த புளி கரைசலாட போடக்கூடாது, அது ஒரு மாதிரி சக்கையாக நல்லா இருக்காது. அதனால் அந்த புளி ஊறின தண்ணியை மட்டும் நம்ம வந்து எடுத்து இதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் ரொம்பவும் கொதி விடக்கூடாது, திட்டமான கொதி வாசனை வரும்போதே நம்ம வந்து இறக்கிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. வாரத்தில் 2 முறை இதெல்லாம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சளி தொந்தரவுலாம் நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.